வணக்கம். சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரிஷபராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரிஷபராசிக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா பத்தில் சனி அன் அனைத்து விஷயங்களிலும் அனுகூலமாக இருக்கும். செய்தொழில் சின்ன தொழில் பெரிய தொழிலாகும். சின்ன வேலையில் இருக்கவங்க பெரிய வேலைக்கு போவாங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், சனிப்பெயர்ச்சி பலன்கள் சொல்லும்போது கஷ்டம் இருந்தால் பிரச்சனைகள் இருந்தால் நான் அப்படியே உண்மையை சொல்லிவிடுவேன். நிறைய பேர் வந்து நல்ல விஷயத்தை சொல்லுவோம், கெட்ட விஷயத்தை சொன்னால் அவங்க பயப்படுவாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. நான் தாராளமாக உண்மையே சொல்லிவிடுவேன். அதனால் வருத்தப்படாதீங்க. ஏனென்றால் நீங்கள் கவனமாக இருக்கிறதுக்காக, வேறு ஒன்றும் இல்லை. கவ ரிஷபராசியை பொறுத்தவரையிலும் நல்ல சிறப்பாக இருக்குது. வெளிநாடு போவாங்க. பன்னெண்டாம் இடத்தை அவர் பார்க்கறதுனால என்ன ஆகும்னா ரொம்ப சிறப்பு. அதில் வந்து இந்த அயன சயன போகஸ்தானத்தை பார்க்கறதுனால தூக்கம் இதுவரை வராதவங்க நல்லா தூங்குவாங்க. நல்ல கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும், தாம்பத்தியம் நல்லாயிருக்கும், செலவுகளும் அதிகமாக இருக்கும், வரவும் அதிகமாக இருக்கும். வாழ்க்கையில் எல்லா வெற்றிகளும் உங்களுக்கு நடக்கும். பிரச்சனையே இல்லை, சந்தோஷமாக இருப்பீங்க. ரிஷபத்துக்கு அற்புதமான பலன்கள், ஒரு குறைவும் இல்லை. வாழ்த்துக்கள். வணக்கம்.